ப்ரோ கபடி சீசன் லெவலில் ஃபைனலி தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு வின் வந்திருக்கு. பல நாட்கள் கழித்து நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக இந்த ஒரு மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் நம்ம டீம் உண்மையாகவே பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இந்த மேட்ச்சில் நம்ம எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே நடந்தது. ஸ்டார்டிங் செவன்லேயே ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஹிமான்ஷு யாதவ், சௌரப் பக்ரே, மோயின் சஃபாகி அப்படிங்கிற 3 ரைடர்ஸோட இன்றைக்கி போனாங்க. ஏன் 3 ரைடர்ஸோட போனாங்கன்னா, அதாவது இந்த 3 ரைடர்ஸோட போனாங்கன்னா மற்ற எல்லா பிளேயருக்குமே இன்ஜுரி. சச்சின் தன்வர் அண்ட் நம்ம ரஞ்சித் அண்ணா அந்த 2 பிளேயர் தான் இருக்காங்க. அந்த 2 பிளேயருமே கரியரோட ஒஸ்ட்டு ஃபார்மில் இருக்காங்க. அவங்க கபடி பயணத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஒஸ்ட்டான ஃபார்மில் இதுக்கு முன்னாடி அவங்க இருந்ததே கிடையாது. இப்போ அவ்வளோக்குள்ள மோசமான ஃபார்மில் இருக்காங்க. ஸோ இந்த பிளேயர்ஸை தான் இறக்க வேண்டிய ஒரு கட்டாயம். பட் இந்த 3 பிளேயருமே தரமான பிளேயர் அப்படிங்கிறத இன்றைக்கி மேட்ச்சில் நிரூபித்தாங்க. அண்ட் டிஃபென்ஸுமே இன்றைக்கி தரமாக இருந்தது. குறிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் மேலே கடந்த ஒரு சில வருஷங்களாக ரொம்ப பெரிய குற்றங்கள் வைக்கப்பட்டு இருந்தது. அங்கே சரியாக பிளேயர்ஸ் கிடையாது, நல்லா ப்ளே பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம். பட் இந்த மேட்ச்சில் அதுக்கான சொல்யூஷனாக நம்ம ஆஷிஷ் கொடுத்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 மேட்சாகவே இந்த cover combo Ronak and Ashish அப்படிங்கிற காம்போ கொஞ்சம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஆஷிஷ் இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ஒரு ஹைஃபையை ஸ்கோர் பண்ணார் கவர் பொசிஷன்லேருந்து. அதெல்லாம் வேறு லெவல். செகண்ட் ஹாஃபில் அந்த லாஸ்ட்டு 10 மினிட்ஸ்லாம் இருக்கும்போது ஒரு சோலோ டேக்கிள் ஒன்று பண்ணியிருப்பார், அதெல்லாம் பிரமாதம். ஹிமான்சு சிங் அப்போ வெறித்தனமாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ ஒரு சோலோ டேக்கிள் போட்டார் பாருங்க, வெறித்தனமாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி இன்னும் ஒரு சில குற்றங்கள்லாம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் மேலே வச்சுக்கிட்டு இருந்தோம். அது என்னென்னா சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷனில் போயிட்டு அவுட் ஆகிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத சொன்னோம். பட் இந்த மேட்ச்சில் அந்த மாதிரிலாம் கிடையாது. மோயின் சஃபாக்கி சூப்பர் டேக்கிளில் போயிட்டு மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்து ஆல் அவுட் குயிக்காகவே பண்ணார். அண்ட் அதே மாதிரி ஆல் அவுட் பெருசாக பண்ண மாட்டேங்காங்க, குயிக்காக ஆல் அவுட் பண்ணாமல் ஆல் அவுட்டை தள்ளி தள்ளி போடுறாங்க அப்படின்னா ஆப்போசிட் டீம் ஆல் அவுட்லேருந்து கம்பேக் கொடுத்து நம்ம டீம் அடித்து முடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தமிழ் தலைவாஸ் டீம் மேலே வைக்கப்பட்டது. பட் இந்த மேட்ச்சில் ரொம்ப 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 குயிக்காக ஒரு 2 ஆல் அவுட்டை பண்ணி முடித்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்தது. அண்ட் போனஸ் பாயிண்ட்ஸ்லாம் பெருசாக ஸ்கோர் பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். பட் இந்த மேட்ச்சில் நிறையவே போனஸ் பாயிண்ட்ஸ் வந்திருந்தது. குறிப்பாக ஹிமான்ஷு அதுவுமே நல்லா போட்டார். மொயின் சஃபாக்கியுமே போனஸ் பாயிண்ட் எடுக்க ஆரம்பிச்சார். நம்ம ரசிகர்கள் என்னென்னலாம் கேட்டுக்கிட்டு இருந்தோமோ, இந்த சீசனில் என்னென்னலாம் தப்பு பண்ணுறாங்க அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னோமோ அது எல்லாமே ஆல்மோஸ்ட் இந்த மேட்ச்சில் நடந்திருந்தது. அண்ட் அதனால தான் இந்த மேட்ச்சை தமிழ் தலைவாஸ் டீம் வின்னும் பண்ணாங்க. ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணாங்க. கார்னர் காம்போ இன்றைக்கி பெருசாக எடுபடலை. அவங்க நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மேட்ச் இன்னுமே ஒன் சைடடாக போயிருக்கும். பாயிண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் மொயின் சஃபாகி 13 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். அண்ட் சௌரப் பக்ரே 7 பாயிண்ட் எடுத்திருந்தார். அதில் 3 டேக்கிள் பாயிண்ட் உண்டு. அண்ட் ஹிமான்ஷு யாதவ் 7 பாயிண்ட் எடுத்திருந்தார். ஆஷிஷ் 6 பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் ரோனக் 1 பாயிண்ட் எடுத்திருந்தார். நிதேஷ் 1 பாயிண்ட் எடுத்திருந்தார். சச்சின் உள்ள வந்து ஒரே ஒரு போனஸ் பாயிண்ட் மட்டும் போட்டு போயிட்டார். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு கலெக்டிவான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. இதற்கப்புறமும் கண்டிப்பாக இதே மாதிரி ப்ளே பண்ணாங்கன்னா நம்ம டீமுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மேட்சை பார்த்துட்டு நம்ம ரொம்பலாம் ஆட வேண்டாம். ஏன்னா குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் இந்த சீசனில் எப்படி ப்ளே பண்ணுறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப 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 மோசமாக ப்ளே பண்ணக்கூடிய ஒரு டீமாக தான் குஜராத் இருக்காங்க. நம்ம டீமோட டிஃபென்ஸ் சாலிடாக இருக்குது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் ரைடர்ஸ் இன்னுமே ஒரு பிரச்சனையாக தான் இருக்க செய்து. இந்த மேட்ச்சில் 3 பிளேயர்ஸ் ப்ளே பண்ணாங்க. இதே மாதிரியும் அடுத்தடுத்த மேட்சஸ் ப்ளே பண்ணணும்.
சச்சினுக்கு இந்த மேட்சோட செகண்ட் ஹாஃபில் மேபி இன்னும் கொஞ்சம் சான்ஸ் கொடுத்து பார்த்துருக்கலாம். பட் அவர் சான்ஸ் கொடுக்குற அளவுக்கு அந்த மேட்ச்சில் எதுவுமே பண்ணலை. அந்த டூ ஆர் ரைடில் உள்ளே வந்தார். ஒரு டோ டச்சுக்கு ட்ரை பண்ணலை, ஒரு கிக்குக்கு ட்ரை பண்ணலை. எப்போதுமே சச்சின் கொஞ்சம் மைண்டை யூஸ் பண்ணி இன்டெலிஜென்ட்டாக ப்ளே பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் தான். பட் இந்த டைம் அது எதுவுமே அவர்கிட்ட இல்லை. ஏதாவது பண்ணி பாயிண்ட் எடுப்பாருன்னு பார்த்தா அவர் எதுவுமே பண்ண மாட்டேக்காரு. ஒரு ஸ்கூல் பையனை கொண்டு உள்ளே கொண்டு விட்டால் என்ன பண்ணுவாங்களோ அதே தான் அவரும் பண்ணுற மாதிரி இருக்குது. அங்கங்கே சும்மா ஓடுறாரே தவிர எதுவுமே பண்ண மாட்டேக்காரு. கார்னர் பிளேயர்ஸை மார்க் பண்ணாமலே சென்டரில் உள்ளே போகிறாரு. சச்சின் அந்த 2 கோடியே 15 லட்சம் அந்த ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் எடுத்தாங்களே, அதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கும். அண்ட் ஃபார்ம் அவுட் ஆனதுக்கப்புறம் அவ்வளோதான், டோட்டலாக மென்டலி அவர் அப்செட் ஆகிட்டார். அவர் மைண்ட் பிரச்சனை அவர்கிட்ட ரொம்பவே இருக்குது. சுத்தமாக கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இதை சரி பண்ண வேண்டியது அவரோட சைடும் ரொம்ப முக்கியம். கோச்சஸுமே அதை சரி பண்ணி சீக்கிரம் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வரப்போகிற 6 மேட்ச்சில் 6ஐயுமே வின் பண்ணாங்கன்னா நம்ம டீமால் பிளே ஆஃப்க்கு போக முடியும். பட் அவ்வளோக்குள்ளே மேட்சஸ் வின் பண்ணணும்னா அதுக்கு சச்சின் இல்லை நரேந்தர் யாராவது தேவை. மோயின் சஃபாகியை மட்டும் ஒத்தையிலேருந்து எதுவுமே பண்ண முடியாது. இந்த மேட்ச் கொஞ்சம் ஈஸியான மேட்ச் தான். பட் இதுலேயே அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தார். அதாவது அவர்கிட்ட அந்த அளவுக்கு எனர்ஜி இல்லை. மனுஷன் ஒத்தையில் கிடந்து போராடுற மாதிரி இருக்குது. ஸோ சப்போர்ட்க்கு வேறு ஏதோ பிளேயர்ஸ் சப்போர்ட் பண்ணணும் கூடிய சீக்கிரத்தில். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.